இன்றைக்கு ஷிவ்லோங்கன் தசரா விடுமுறை என்றார். பாபா தனது சட்காவை தரையில் அடித்து இது என்னுடைய ஷிமோலங்கன் என்றார். இரவு 11 மணி வரை சாந்தமடையவில்லை. அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமா என்று அனைவரும் ஐயமடைந்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா தமது சாதாரண நிலைக்கு திரும்பினார். வழக்கம் போல் உடையணிந்து கொண்டு முன்னமே விளக்கப்பட்ட விதமாக சாவடி ஊர்வலத்தில் பங்கு கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தசராவே தமது வாழ்வின் எல்லையை கடப்பதற்குரிய சமயம் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார். ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. மற்றொரு குறிப்பாலும் பாபா இதனை உணர்த்தினார். அது பின்வருமாறு: ராமச்சந்திரா தாத்தையா பாட்டீலின் மரணத்தை தவிர்த்தல். இதற்கு சில நாட்களுக்கு பின்னர் ராமச்சந்திரா பாட்டீலுக்கு தீவிரமான காய்ச்சல் கண்டது. அவர் பெரிதும் துன்பமடைந்தார். அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் கையாண்டு குணமேதும் காணாமல் தனது வாழ்வை வெறுப்படைந்து கடைசி வினாடிக்காக காத்துக் கொண்டிருந்தார். பின்னர் ஒரு நாள் நள்ளிரவு பாபா திடீரென்று அவரது தலையணை அருகில் நின்றார். பாட்டீல் பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொண்டு, வாழ்க்கையின் எல்லாவித நம்பிக்கைகளையும் நான் இழந்துவிட்டேன், நான் எப்பொழுது சாவேன் என்று எனக்கு உறுதியாக கூறுங்கள் என்றார். கருணையுள்ள பாபா, கவலைப்படாதே, உனது உண்டி, அதாவது மரண ஓலை வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்டுவிட்டது. நீ விரைவில் குணமாவாய். ஆனால் தாத்தாயா பாட்டிலை குறித்து நான் கவலைப்படுகிறேன். அவன் சக வருடம் 1918 விஜயதசமி அன்று மரணம் அடைவான். யாருக்கும் இதை வெளியிட்டு விடாதே, அவனுக்கும் இதை சொல்லாதே, ஏனென்றால் அவன் பயங்கரமான அளவுக்கு பீதியடைவான் என்றார். ராமச்சந்திர தாத்தா சுகமடைந்தார்.